அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நான் புதுசாக கட்டியிருக்கிற வீடு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உள்ள இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் என்ன மாதிரி பண்ணியிருக்கிறோம், என்ன மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் ஷோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வந்து பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் ஹாலு. ஹால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா வந்து false ceiling with full and full interior work. Ground ஃப்ளோரில் என்னெல்லாம் இருக்குன்னா ஹாலு, கிச்சன் ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இதோட வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா மொத்தமே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து அரௌண்ட் 550 ஸ்கொயர் ஃபீட் தான். ஸோ அந்த tv unit டிசைன் வந்து ஜஸ்ட் நெட்டில் ரெஃபர் பண்ண தான். ஸோ அதில் ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணி நாங்கள் அதை அப்படியே பண்ணியிருக்கிறோம். மோரோவர் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருக்குறோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்த ட்ராக்குமே நம்ம வந்து ஹேண்டில் வைக்கலை. ஹேண்டில் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறனா ஹேண்டில் லெஸ்ஸாக பண்ணியிருக்கிறோம். ஸோ இது நீங்கள் பார்க்குறது பூஜா யூனிட்டு. ஒரு 2 ஃபீட் அகலத்தில் 1.5 ஃபீட்டு இதில் பண்ணியிருக்கோம். லிவிங் ஏரியா வந்து ஆக்குபை பண்ணாத அளவுக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கும் அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு லேவிஷாக இதை பண்ணியிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கீழே வந்து சிம்பிளாக ஒரு ஸ்பேஸ் இருந்ததை நம்ம கார்பரேட்டர் வந்து அருமையாக ஒரு ட்ரா மாதிரி பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இது வந்து ஒரு ஹிடன் யூசேஜ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி வச்சுருக்கிறோம். ஏன் அப்படின்னா வந்து பெட்ரூம்ஸ் எல்லாம் மாடியில் இருக்கிறதுனால நம்ம வந்து கீழே எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அது கீழே சிம்பிளாக ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, நம்ம பசங்களோட யூனிஃபார்மு, ரெகுலர் யூசேஜ் ட்ரெஸ் வைக்கிறதுக்கு. மேலே வந்து நம்ம வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து மெடிக்கல் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்கோம். இதை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு ஸ்டடி டேபிள் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஸ்டெப்ஸுக்கு கீழே இருக்க இடத்த வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி கிட்ஸுக்காக பண்ணியிருக்கோம். ஸ்டடி டேபிள்ஸு, அவங்களுக்கான புக்ஸு, அவங்களோட ஆக்சசரிஸ் வைக்கிறதுக்கு. அப்புறம் வந்து சிம்பிளாக ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஹிடன் ஒரு லாக்டு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஸ்பேஸை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா வந்து அதை வந்து ஒரு சின்னதாக ஒரு ரூம் மாதிரி பண்ணி, ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம இன்வெர்டரை உள்ள ஃபிட் பண்ணி அதுக்கு ஒரு வெண்டிலேஷனும் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து ஸ்டெப்ஸோட சைடை வந்து பார்க்குறதுக்கு அந்த சுவர் வந்து ஒரு மாதிரி இருக்கணும், இருக்காது அப்படிங்கிறதுக்காக அதே வந்து நம்ம உட்டன் கிரைன்ஸ் கொடுத்து ஒரு ஒரு ஸ்டைலான ஒரு மாடல் பண்ணியிருக்கோம் பார்க்க லுக்காக இருக்கிறதுக்கு. நம்மளோட அடுத்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இது நம்மளோட ஹாலை ஒட்டினாப்பே தான் இருக்குது இந்த கிச்சனும். ரெண்டுமே சேம் தான். ஸோ இதை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்காக ஒரு சிம்பிளாக ஒரு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பார்ட்டிஷன் தான். ஸோ இப்போ வந்து வால் பாக்ஸில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து இதில் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு ஹைட்ராலிக் பம்ப் கொடுத்துருக்காரு. ஸோ இது பார்க்க ஒரு டீசெண்டாக லுக் இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை பண்ணியிருக்கிறோம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப் ஸ்லைஸ் எல்லாம் கொடுத்துருப்போம் நம்மளோட சின்ன சின்ன ரெகுலர் ஐட்டம் யூஸ் பண்ணுறதுக்கு.
இது வந்து நம்மளோட வெட் கிரைண்டரு. ஸோ நம்ம வந்து புல் அவுட் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி உள்ளே புஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ட்ராஸ் என்னெல்லாம் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடல் கிச்சனில். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. அதை வந்து நம்ம சிம்பிளாக ஒரு ட்ரா பண்ணி அதை வந்து நம்மளோட கோகனட் அந்த ஐட்டம் அந்த மாதிரி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். எல்லோரும் வந்து இது விக்கர் பக்கெட் யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நாங்களே வந்து அதை விக்கர் பக்கெட் மாதிரி அதை வந்து மேட் பண்ணிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா காய்கறி போடுறதுக்கு இது வந்து நம்ம கார்பெண்டரோட ஐடியா. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து பிளேட் வைக்கிறதுக்கு, இது வந்து கட்லரி யூனிட்டு. அப்புறம் வந்து இன்னும் 2 ட்ராஸ் இருக்குது. இது வந்து ஆயில் புல் அவுட்டு, நம்மளோட ஆயில் பாட்டில்ஸ் எல்லாம் இதெல்லாம் வச்சுருக்குறோம். ஸோ இதுக்கு அடுத்து ஏரியா சின்னதாக இருக்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து வாட்டர் பியூரிஃபையர் வந்து அண்டர் சிங்கு கீழே வச்சுருக்கோம். அது கூட ஒரு ப்ரெஷர் பம்பும் அட்டாச் ஆகிருக்கும். அந்த ப்ரெஷர் பம்பு மூலமாக நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே உள்ள டேப்பில் நம்ம தண்ணியை பிடிச்சி குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி செட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜஸ்ட் வால் பாக்ஸு. ஸோ அண்டர் சிங்கில் ஏன் நம்ம பியூரிஃபையர் வச்சிரோம் அப்படின்னா வந்து மேலே நம்மளுக்கு மாட்டுறதுக்கு இடம் கிடையாது, சின்ன ஏரியா அப்படிங்கிறனால நம்ம வந்து அதை கீழே ப்ரொவிஷன் கொடுத்து ஒரு வித்தியாசமான மாடலில் பண்ணியிருக்கோம். பார்க்கவும் அழகாக இருக்கும், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க லாக் பாக்ஸு எங்கெங்கெல்லாம் நமக்கு இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் பாக்ஸை வச்சுக்கிட்டோம். கம்மியான ஸ்பேஸ் இருக்கிறதுனால அந்த பாக்ஸில் சில திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கிச்சனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி, எப்படின்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்லைடிங் டோர் போட்டு ஒரு கபோர்டு வச்சுருக்கோம். இது என்ன அப்படின்னா வந்து நம்மளோட கிச்சன் கிராசரிஸு அந்த மாதிரி ஐட்டங்களை உள்ள ஸ்டோர் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜும் வச்சுருப்போம். ஸோ சின்னதான ஒரு ஏரியாவில் குட்டியாக. அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அந்த பார்ட்டிஷனுக்கு இடையில இருக்க ஸ்பேஸு கம்மி. அதுக்காக என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு பிவட்டு ஒரு இது கொடுத்து ஒரு ஹேங்ஸ் கொடுத்து ஒரு டோரை வந்து டிசைன் போட்டு பண்ணியிருக்கோம். சீன்ஸ் கட்டிங் டிசைன் போட்டு. இது எப்போ நம்ம ஃப்ரிட்ஜை வெளியில் எடுக்கிறோமோ அந்த டைமில் வந்து இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி ஃப்ரிட்ஜை வெளியில் எடுத்துக்கலாம், திருப்பி உள்ளே வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நம்ம வந்து கரடி கூட வச்சுக்கலாம் ரிமூவ் பண்ணி. இதை வந்து பார்ட்டிஷன் டிசைனை வந்து நம்ம வந்து மூவபிளாக செட் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படும் போது ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து கிச்சன் பார்ட்டிஷனு. நீங்கள் இப்போ பார்க்குறது என்னென்னா பிரேக்ஃபாஸ்ட் டேபிள். இதில் உட்காந்து நம்ம சாப்பிட்லாம், காய்கறி வெட்டிக்கிட்டே நம்ம வந்து டிவி பார்க்கலாம். அந்த ஒரு இதுக்காக நம்ம வந்து இதை பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு 2 பிரேக்ஃபாஸ்ட்டு சேர் மட்டும் வாங்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு சாண்டலரில் எடுத்து இருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு. இதை தான் வந்து நம்மளோட கிச்சன் பார்ட்டிஷனு. ஸோ அடுத்து நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து நம்மளோட ஃபஸ்ட் ஃப்ளோரு. அங்கே தான் வந்து நம்மளோட என்ன இருக்குது அப்படின்னா நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம். அப்புறம் வந்து அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக இன்னொரு ஒரு ஸ்மால் பெட்ரூம். வேறு யாரும் வந்து ரிலேட்டிவ் வந்தால் நம்ம தங்குறதுக்கு அந்த மாதிரி பண்ணிடுவோம். ஸோ நம்மளோட வாலில் பார்த்திங்கன்னா நம்மளோட கிட்ஸோட ஃபோட்டோஸ் தொங்க விட்டு அதுக்கு மேலே ஒரு லைட்டு ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ நைட்டு பார்த்தா அது வந்து நல்லா லுக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஸ்மால் பெட்ரூம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர், மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து கட்டல் கூட நம்ம இன்டீரியரில் தான் க்ரியேட் பண்ணுது. வார்ட்ரோப் வந்து ஸ்லைடிங் டோர் போட்டிருக்கோம். உள்ளே ஒரு ஸ்டெப் லைட் வச்சுருக்கோம் வெளிச்சத்துக்காக. எதுக்கு ஸ்லைடிங் டோர் போட்டிருக்கோம் அப்படின்னா வந்து நார்மல் டோர் இது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் நமக்கு வந்து பெட்ரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஏரியா வந்து நம்ம வந்து ஹேங்கர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நம்மளோட துணியை தொங்க போடுறதுக்கு கீழே என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா வந்து லாண்ட்ரி பாக்ஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி போடுற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கிறோம். மேலே வந்து லாஃப்ட்டுக்கெல்லாம் வந்து நம்ம ஹைட்ராலிக் பம்ப் போட்டு நம்ம லிஃப்ட் டவுன் லிஃப்ட் அப் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறோம். ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசியும் இருக்கும். பெட்டை பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து லிஃப்ட் பண்ணி உள்ளே வந்து பொருட்கள் வச்சுருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். 2 ஹைட்ராலிக் பம்பு போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பெரியவங்க மட்டும் தான் தூக்க முடியும், சின்ன பசங்க தூக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டுக்கு பக்கத்துலேயே என்ன வச்சுருக்கிறோம்னா ஒரு வந்து ஃபோல்டிங் டேபிள். இது எதுக்காக அப்படின்னா வந்து நம்மளுக்கு அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்படாதுன்னா நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். பெட்டுக்கு கீழே ஒரு ஹிடன் ட்ராயர் வச்சுருக்கிறோம். இது வந்து நம்மளோட கார்பெண்டர் ஐடியா தான். ஸோ ஏன் அந்த இடத்த வேஸ்ட்டாக விடுவோம்னு சொல்லிட்டு செட் பண்ணி வச்சுருக்கிறாரு. இது வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் போட்டு தான் பண்ணியிருக்கிறனால பார்க்க நல்லா லேவிஷாக இருக்குது. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக 2 ட்ரா பண்ணியிருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு கபோர்டு வச்சுருக்கோம். அதே வந்து என்ன வச்சுருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஹிடன் ஸ்டூல் வச்சுருக்கிறோம். ஸோ நம்ம வந்து புல் அவுட் பண்ணி அதில் உட்காந்து நம்ம வந்து மேக்கப் போட்டு திருப்பி வந்து உள்ளே புஷ் பண்ணி உள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதுவுமே வந்து நம்ம கார்பெண்டர் ஐடியா தான். நல்லா இருந்துச்சு, நல்லாவே வந்திருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட. சைடில் இருக்க அந்த ஃபோல்டிங் டேபிள் பக்கத்தில் இருக்க ஏரியா வந்து ப்ளைனாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டிசைன் பண்ணி அதுக்குள்ளே ஒரு ஸ்டெப் லைட்டை போட்டு விட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது அப்படின்னா உள்ளே 2 ட்ரா பண்ணியிருக்கோம். இதில் ஒரு ட்ரா வந்து ஹிடன் டைப் ட்ரா உள்ளே பண்ணியிருக்கோம். இந்த 2 ட்ராக்குமே வந்து நம்ம லாக் கொடுத்துருக்குறோம். நம்மளோட இம்பார்ட்டன்ட் திங்ஸை உள்ளே வைக்கிற மாதிரி இதுக்கு மட்டும் அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இதுக்குமே வந்து நமக்கு வந்து ஹேண்டில் கிடையாது. இது பக்கத்தில் வந்து சின்னதாக ஒரு 2 ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ அதே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஆக்சசரிஸ் வைக்கிற மாதிரி சின்ன சின்ன பாக்ஸாக அதை பண்ணி வச்சுக்கிட்டோம் இதுவுமே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹேங்கர் தொங்க விடுறதுக்கு ஏரியா கொடுத்தாச்சு. இது பக்கத்தில் அடுத்த போர்ஷன் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம கிளாஸ் போட்டு ஒரு 6 ட்ரா பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்னா கிட்ஸு துணி நம்மளோட சின்ன சின்ன துணியை வந்து அழகாக அடுக்கி வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். பார்க்க நல்லா லுக்காக இருக்கும். ஸோ இதிலே ஒரு சின்னதாக ஒரு ஹேங்கர் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம். இங்கே வந்து சின்னதாக வந்து ஒரு டேபிள் டாப்பு, ஒரு வாஷ் பேஷன். ஸோ அதுக்கு மேலே ஒரு வந்து ஒரு எல்இடி லைட் வச்ச ஒரு கிளாஸ். கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் லாவிஷாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இதை வந்து ரெண்டு ஏரியாவாக பிரிச்சிருக்கோம். Wet area, dry area. Wet area ரெண்டு ட்ரை ஏரியா பிரிக்கிறது இடையில ஒரு கிளாஸ் போட்டிருக்கோம். வால் மவுண்டடு கிளாஸ் செட் வச்சுருக்கிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷவரு, அப்புறம் வந்து ஹேண்ட் ஷவர் அந்த மாதிரி புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறோம். பார்க்க யூசேஜ் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு வந்து நம்ம வந்து யூபிவிசி டோர் போட்டிருக்கிறோம். மாஸ்டர் பெட்ரூம் கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட பெட்டுக்கு பின்னாடி என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்து ஒரு குஷன் கொடுத்துருக்குறோம். நீங்கள் எல்லாம் வந்து ஹோட்டலில் பார்த்துருப்பீங்க பெரும்பாலும் இந்த மாதிரி டைப்பை. அதை நம்ம வீட்டுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டேபிள் மாதிரி ஒரு டைப் கொடுத்துருக்கோம். நம்ம நைட்டு வந்து வாட்டர் ஏதாச்சும் வச்சுக்கலாம், பக்கத்தில் யூஸ் பண்ணிக்கலாம் எடுத்து நைட்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமோட லுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக நியரஸ்ட்டு கபோர்டு ஏரியாலேயே நம்ம ஏசியை ஃபிட் பண்ணியாச்சு. வேறு ஏரியா இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங்கும் நம்ம பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து மாஸ்டர் பெட்ரூம் பக்கத்தில் இருக்க ஒரு சின்னதான ஒரு பால்கனி. நம்ம வந்து ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக இருக்கும். அதுக்கு ஒரு ஃபேனும் போட்டிருக்கோம். ஸோ நைட்டு வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே உட்காந்து நம்ம அழகாக ஸ்பெண்ட் பண்ணலாம். எங்கள் ஊரோட மைதானம் வந்து இங்கே வந்து பார்க்கறதுக்கு அழகாக தெரியும். நல்ல வியூ சூப்பராக அமைஞ்சிருக்கு பார்க்குறதுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன பெட்ரூம் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து நம்ம ரிலேஷன் யாராச்சும் வந்துட்டாங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஜஸ்ட்டு லாஃப்ட் பாக்ஸ் மட்டும் பண்ணியிருக்கோம். கீழே இருக்க கபோர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய வீட்டில் இருக்கிறத அப்படியே வந்து மைக்ரேட் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோரில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து அங்கே ஒரு பெட்ரூமு, அதுவுமே கிட்டத்தட்ட மாஸ்டர் பெட்ரூம் லெவலில் நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இந்த பெட்ரூமில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஆஃபீஸ் ரூம் செட்டப்பும் சேர்த்து உள்ளே பண்ணியிருக்கிறோம். ஸோ கரண்ட்டாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கிறதுனால நம்மளோட ஆஃபீஸ் செட்டப்பு அப்படியே பண்ணியிருப்போம். ஆஃபீஸு இருக்கிற மாதிரி ஒரு ட்ரா பண்ணி, ஸோ இதுக்கேற்ற ப்ரொவிஷனு, இன்டர்நெட்டு, ப்ளக் பாயிண்ட்ஸு எல்லாமே வந்து அந்த டேபிள்ஸ்க்கு நியராக கொடுக்குற மாதிரியே அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். எனக்கு இந்த செட்டப் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என்னோடய நீண்ட நாள் ஒரு ஆசை, வீட்டில் இருந்து வேலை பார்க்கணும், வீட்டுக்குள்ளே ஆஃபீஸ் இருக்கணும் அப்படிங்கிறது. லாட் மோர் டு கம் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நம்மளோட அந்த ஆஃபீஸு பெட்ரூமில் வந்து இதுக்கு வந்து கபோர்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஏற்கனவே வந்து நம்மளோட இது இருக்கு இல்லையா, நம்மளோட ஸ்டோவ் கடப்பாக்கல்னு சொல்லுவோம், அதை வச்சு நம்ம வந்து ஏற்கனவே பண்ணியாச்சு. அதுக்கு மேலே ஜஸ்ட்டு வந்து ஃப்ரேம் போட்டு நம்ம வந்து டோர் மட்டும் போட்டிருக்கோம். இதுவுமே கொஞ்சம் நல்லா வந்திருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட. இதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள், அது வந்து நம்மளோட ஓல்டு house இல் உள்ளதை அப்படியே மைக்ரேட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. நம்மளோட வாஷிங் மிஷின் அது பக்கத்தில் ப்ரொவிஷன் கொடுத்துட்டோம். ஸோ வெளியில் ஹெட்ரூமில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிரில் டிசைன் கொடுத்துருக்கோம், பார்க்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து நம்மளோட பூஜா யூனிட்டில் பார்த்தீங்கன்னா டோரை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே தள்ளிக்கலாம், அப்படியே அதை எடுத்து அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு அழகான டிசைனாக சூப்பராக பண்ணியிருக்கோம். எல்லாமே நல்லா வந்திருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.